என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். இது வரைக்கும் கரெக்டு. அதுக்கப்புறம் கொடுப்பார், என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொண்டோமான்னு கேட்டால் அது இல்லை. அப்புறம் எப்படி அவர் கரம் அசைத்து அன்பை எப்படி சேர்த்து கொள்வார்? கொடுத்த பொறுப்பை ஒழுங்காக செய்யாமல். சார், நம்ம கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கரெக்டாக பண்ணாதான் நம்மளுக்கு நல்ல பெயர். என்கிட்ட கொடுத்திருக்கிற ஊழியத்தை நான் உண்மையும் உத்தமமாக செஞ்சாதான் எனக்கு போஜனம் கிடைக்கும், நான் நல்லா இருக்க முடியும், என் ஊழியம் எதிர்காலம் நல்லா இருக்கும். எனக்கு கிட்ட கொடுத்த ஊழியத்தை விட்டுட்டு நான் வேற எங்கேயாவது தெரிஞ்சிட்டு இருந்தேன்னா என் ஊழியம் சபை எல்லாம் சதுரி போயிடும். ஆமாவா இல்லையா? அப்போ ஆண்டவர் என்கிட்ட கொடுத்த பொறுப்பு, உங்கள் வேலையில் உங்களை நம்பி கொடுக்குற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் கரெக்டாக பண்ணி சார் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அருமையாக பண்ணி முடிச்சிருவார்.